Hair fall எதனால் வருது அப்படின்னு பார்த்தோன்னா, முக்கியமான ஒரு காரணம் பெண்கள் பார்த்தீங்கன்னா சிவியர் டிப்ரெஷன். தலைமுடியில் பார்த்தீங்கன்னா ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கும். ஹீமோக்ளோபின் ரொம்ப லோ, டென்னு கீழே வச்சுங்க. முதியோர் மருத்துவரை கேளுங்கள் என்ற நிகழ்ச்சியில் உங்களை மறுபடியும் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்ன கொஷின் வருதுன்னு பார்த்தோம்னா, இது டாக்டர் திருமதி விஜயலட்சுமி அவங்களுக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வந்து சேலத்துலேருந்து கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு கொஷின்ஸ் என்னென்னா, இது காமனாக வர ப்ராப்ளம் தான். எனக்கு தலைமுடி அடிக்கடி கொட்டிகிட்டே இருக்குது, என்ன ரீசன் தெரியல, இதனால் ரொம்ப மனசு சோர்வடைஞ்சு போயிடுறேன், வெளியே போகிறேன்னா கூட ரொம்ப ஒரு இது இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குது எனக்கு. எதனால் ஏன் தலைமுடி கொட்டுது, அதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு சௌகரியமாக இருக்கும்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப காமன் ப்ராப்ளம் தான். ஒரு ஏஜ் ஃபார்ட்டி இயர்ஸ் மேலே போன லேடிஸ்க்கு வந்து hair fall ரொம்ப காமனாக பார்க்குறோம். hair fall எதனால் வருது அப்படின்னு பார்த்தோன்னா, முதல்ல ஜெனட்டிக். உங்கள் அப்பா அம்மாவுக்கு hair fall ஏர்லியராக வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதே வரது வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவதாக ரத்த சோகை, நீங்கள் பார்த்துருப்பீங்க ஹீமோக்ளோபின் ரொம்ப லோ, டென்னு கீழே வச்சுங்க, அதனால் வந்து முடி கொட்டும். இப்போ பெண்களுக்கு வந்து பீரியட்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்கலாம். இதுக்கு அடுத்து thyroid disease, thyroid low thyroid மிக்சடிமான்னு சொல்லுவோம், அதனால கூட உங்களுக்கு வந்து தலைமுடி கொட்டுற வாய்ப்பு இருக்குது. சில ஆன்டிபயாட்டிக், தேவையில்லாத ஆன்டிபயாட்டிக்லாம் வழி கொட்டலாம். ஒரு கீமோதெரப்பி, ஒரு கேன்சர் பேஷண்ட் இருக்கார், அவர் போய் கீமோதெரப்பி மருந்து எடுத்துக்கிறாரு, இல்லை அவர் ரேடியேஷன் எடுத்துக்கிறாரு, அதனாலையும் தலைமுடி கொட்டலாம். இதெல்லாம் முக்கியமான ஒரு காரணம் பெண்கள் பார்த்தீங்கன்னா சிவியர் டிப்ரெஷன், மனச்சோர்வு, ரொம்ப மனச்சோர்வு எப்படின்னா அப்படியே தலைமுடி கொட்டும் அப்படியே. ஸோ அது ஒரு காரணமாக இருக்கலாம். சில பேர்த்துக்கு ஒரு ஒரு எதிர்பார்க்காத அதிர்ச்சிதரன் அதிர்ச்சியான ஒரு செய்தி கேட்டாங்கன்னா அவங்களும் அப்படியே கொட்டும். சில பேர்த்துக்கு வந்து இந்த இன்ஃபெக்ஷன், தலைமுடியில் பார்த்தீங்கன்னா ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கும். இந்த படர் தாமரை இல்லை இந்த மாதிரி ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இதில் இருக்கும். இப்படி முடி கொட்டுறது பல காரணங்கள் இருக்குது. அதில் நான் என்ன சஜஸ்ட் பண்ணேன்னா, நீங்கள் ஒரு ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட், தோல் மருத்துவரை பாருங்கள். அவர் முதல்ல உங்கள் ப்ளட் டெஸ்ட் பண்ணுவார். உங்களுக்கு ஹீமோக்ளோபின் நார்மலாக இருக்கா, சுகர் நார்மலாக இருக்கா, தைராய்டு இருக்குதா, இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு ஸ்கின்னில் மேலே ஏதாவது ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸ், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கான்னு சொல்லிட்டு போனால் அதுக்கு அதாவது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா அதுக்கு ஒரு மாத்திரையும் ஒரு ஆயின்மெண்ட் கொடுப்பாரு, கம்ப்ளீட் குணமாயிடும். ஸோ நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை, இது ட்ரீட்டபிள் தான். உடனே நீங்கள் காலம் தாழ்த்தாமல் ஒரு ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட் பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள், நான் அதுக்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இது poongaatru, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.